கப்ரு வேதனை சம்பந்தமா மறுக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் உண்டு. அது ஒரு பிழையான ரீசன். ஆனா ஓரளவுக்கு அவங்க ஒரு நியாயம் சொல்றாங்கன்னு சொல்லலாம் மற்றது எல்லாத்தையும் விட. என்னன்னு சொன்னால், திருப்பி உயிர் எப்ப மீட்டப்படும்? மறுமை நாள்ல. உயிர் இல்லாம எப்படி இவருக்கு தண்டனை? உடலை இன்றைக்கு என்ன செஞ்சுட்டு போறோம்? அதாவது தானம் செய்யலாமா இல்லையான்னு கருத்து முரண்பாடு இருக்கிறத பார்க்கிறோம். உடல் தானம் செய்யலாமா, கண் தானம் செய்யலாமா, அதே போல இப்படி உறுப்பு தானங்கள் செய்யலாமா மரணத்துக்கு பின்னால அப்படின்றெல்லாம் கருத்து முரண்பாடு இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு பேச்சுக்கு அப்படி வச்சுக்கொள்வோமே. அப்ப எப்படி தண்டனைனா, அப்ப உயிர் மீட்டப்படும்னா, விசாரிக்கப்படும்னா, எழுப்பி என்ன எப்படி நடக்குது, எதுக்கு வேற நடக்குது என்ற கேள்விகளை என்ன செய்யறாங்க, முன் வைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இதுல புரிந்து கொள்ள வேண்டியது ஏற்கனவே சொல்லப்பட்ட பதில்கள். இது என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னால், உதாரணமாக அல்லாஹ் தாலா சொல்றான், தூங்குற நேரத்துல உயிரை கைப்பற்றுகிறேன்னு சொல்றான். தூங்குற நேரத்துல உயிரை கைப்பற்றுறேன்னு சொல்றான். பக்கத்துல என்ன நடந்தாலும் விளங்காது. நெலும்பு அடிச்சிருப்போம் விளங்காது, கனவு கண்டிருப்போம் கனவு தான் விளங்காது, என்னமெல்லாம் நடந்திருக்கும் விளங்காது. சிலர் எழும்பிய பின்னால பயத்திலேயே திரிவாங்க. கனவு கண்டதுனால அந்த கனவுல கண்ட இதுல என்னது அந்த வேதனையை உணர்ந்து அதனுடைய கவலையை தூக்கத்துக்கு பின்னால் என்ன செய்வார்கள், உணர்வார்கள். திடீர்னு எழும்புவாரு, உள்ளம் என்ன செஞ்சிக்கும், எங்கேயோ மலையில ஓடின மாதிரி படபடத்துக்கு இருக்கும். திடீர்னு எழும்புவாரு, பெரிய சந்தோஷத்தோட எழுப்ப, எழுப்பினவரோட கோபத்தோட எழும்புவாரு. இந்த ஆள் வந்து என்ன இந்த டைம்ல என்ன செஞ்சுட்டான், எழுப்பிட்டு விட்டு அவ்வளவு பெரிய இன்பத்தை அவர் என்ன செஞ்சிருப்பாரு, கண்டிருப்பாரு. ஆனா உயிர் அவரோட இல்லை, உயிர் அவருடன் இல்லை. எப்படி அது? உயிர் இல்லைண்டா இறந்திருக்கணும், சரியா? ஆனா உயிர் இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அந்த உயிருக்கு இந்த உயிருக்கு என்னது, அந்த உயிரிழப்புக்கும் இந்த உயிரிழப்புக்கும் வித்தியாசம் உண்டு. அது என்னன்னா, உயிரை இறைவன் கைப்பற்றி விட்டாலும் உயிருக்கும் உடலுக்கும் ஒரு தொடர்பு அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், அங்க வைத்திருக்கிறான். உயிருக்கும் உடலுக்கும் ஒரு தொடர்பை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். திருப்பி அது மீட்டப்பட்டால் அந்த உடல் என்ன செய்யும், எலும்பு. மீட்டப்படலையா அந்த உடலுக்கும் இதுக்குள்ள தொடர்பு மட்டும்தான் என்ன செய்யும், அதுல இருக்கும். உயிர் தான் அம்சம். உயிர் போயிட்டா உடலுக்கு ஒரு சப்ஜெக்டே இல்லை. அதனால்தான் உடம்பு உயிர் வந்து முதலாம் வானத்துக்கு கொண்டு வரப்படுகிற நேரத்தில் மலக்குமார் என்ன சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைகி வ அலா ஜஸதின் குந்தி தஅமுரீனா, உனக்கு அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும், நீ எந்த உடலை நிர்வாகம் செய்து கொண்டிருந்தாயோ அந்த உடலுக்கும் இறைவனின் அருள் உண்டாகட்டும். அப்படின்னா நீதான் நிர்வாகம் செஞ்சு கொண்டிருந்தாய், நீதான் நிர்வாகம் செய்து கொண்டிருந்தாய் என்பது அர்த்தம். அந்த உடல், அந்த உயிரை தலைகீழாக நீ மாத்தினியா இல்லையா என்பது உன் ஆன்மாவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்ப இங்க நீங்க என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், உடல் உயிர் வந்து இறைவன்ட்ட போன பின்னால உடலுக்கு மீட்டப்படாது. மீட்டப்பட்டா மறுமை நாள். உடலுக்கு மீட்டப்பட்டால் அது மறுமை நாள். மீட்டப்படாமல் தூக்கத்தில் எப்படி தொடர்பு இருந்ததோ, தூக்கத்தில் எப்படி தொடர்பு இருந்ததோ அது மாதிரி தொடர்பு ஏற்படுத்தப்பட்டால் அது மறுமை நாள் அல்ல. நீங்க எழும்புவீங்க, விசாரிக்க ஒருவரை தூக்கத்தில் எழுப்பிட்டா ஹிப்னோட்டிசம் வந்து, ஹிப்னோட்டிசம் அது பொய்யெல்லாம் அது வேற விஷயம். ஹிப்னோட்டிசம் செஞ்சு ஒருத்தர் எழுப்பிட்டான்னு வைங்களேன், எழுப்பிட்டாங்கன்னு சொன்னா அவன் என்னமெல்லாம் கதைக்கிறான், கதைச்ச பின்னால தூங்கி எழுப்பினா அவருக்கு என்ன சொன்னு என்னது தெரியாது. இப்ப நடந்ததெல்லாம் என்ன, இது மாதிரி என்ன இப்ப மன் ரப்புக்க, உனது இறைவன் யாருன்னு கேட்கப்படும். ஒத்தனுக்கு வந்து கபர்ல பாஸ் ஆகுனா இது மூணு தானே, இதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சா தப்பலாமா? வேண்டிய வேலையில செய்யறது இந்த மூணை மட்டும் நல்லா பாடமாக்கி கேட்டா கபர்ல தப்பிடலாமா? ஏழாது. ஏன்? உடல் உயிருக்கு உயிர் உடலுக்கு மீட்டப்பட்டவரோ பதில் சொல்றது அல்லது தூக்கத்துல சொல்ற பதில் அது. அதாவது நம்ம எழும்பி இருப்போம், ஆனா உடல்ல உயிர் என்ன செய்யாது, இருக்காது. நம்ம பதில் சொல்லுவோம், பதில் என்ன செய்வோம், சொல்லுவோம். அந்த பதில் எப்படி இருக்கும்? இருந்தா வரும். இருந்தா என்ன செய்யும், வரும். உண்மையில அப்படி வாழ்ந்தா வரும், மாற்றமா இருந்தா வராது. மாற்றமா தான் வரும், தெரியாதுதான் வரும். ஏன்னா தெரியாது, நீ எப்படி இருந்தாலும் அதுக்கேற்ற பதில் என்ன செய்யும், வரும். யோசிச்சு வர பதில் இல்ல. ஒரு இப்ப கேட்கிற இதைத்தான் சொன்னாங்க போல முஸ்லிம்கள் அப்படின்னு அப்படியெல்லாம் என்ன செய்யாது, பதில் அந்த இடத்துல வராது. அது இயல்புல வரக்கூடிய பதில். அதுதான் உடலுக்கு மீட்டப்படாம வரக்கூடிய பதில். அதுக்கு பின்னால நடக்கக்கூடிய தண்டனை எல்லாம் அந்த தண்டனை உடலோடு சம்பந்தப்பட்டு நடக்கிறதுனால எப்படி ஒருவன் துயில் நிலையில தண்டனை அனுபவிக்கிறானோ, எப்படி கஷ்டப்படுறானோ, அது போன்ற ஒரு கஷ்டம் அங்க என்ன செய்யும், கொடுக்கப்படும். எனவே அவன் தூக்கிற மாதிரி தான் இருப்பான். அதனாலதான் சொல்லுவான், காலு மம்பஅசனா மிம்மர்கதினா, எங்களுடைய தூக்க இடத்திலிருந்து எங்களை எழுப்பியவர்கள் யார் அப்படின்னு கேட்பான். யாலை தஹா கானத்தில் காதியா, அதே கடைசியாக இருந்திருக்க கூடாதான்னு சொல்லுவான். அதனாலதான் மர்கதினா, தூங்குற இடத்துல எழுப்பினா சொல்லுவேன், தூங்கிதான் இருந்தான். ஆனா தண்டனை என்ன செய்து கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப அந்த உயிரை எடுத்து எதுல போடப்படும்? ஷஹதாக்கள் உயிரா இருந்தா பறவைகளுடைய அந்த இதுல என்ன செய்யும், போடப்படும். அது திரிஞ்சு கொண்டிருக்கும். சரியா? இப்ப என்ன வழங்கணும், அந்த உயிர் தான் இன்பம் அடைகிறது. அந்த உயிர் தான் இன்பம் அடைகிறது. பறவையோட ரூபத்திலையும் கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. சொர்க்கத்துல போய் எத்தனை பழத்தை தின்னலாம்னு கேட்கிறான். விளங்கிட்டானே. பறவையோட உருவத்துல போய் திரிஞ்சா மிஞ்சி போனா ஒரு சின்ன ஒரு கோவை பழத்தை தின்னலாம். அப்ப பெரிய ஒரு இன்பம் எல்லாம் இல்லை என்று பாருங்க. இது இப்படியா கற்பனை பண்றது விளங்கிட்டா? சுபஹானல்லாஹ். அதெல்லாம் அங்க அம்சம். உங்களோட உடல் பெருப்பு இங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த உலகத்துல வந்து ஒரு பெரிய கொளுத்த மனுஷன் இருக்கிறார். அவர் நல்ல சந்தோஷமாகவும் மெலிஞ்ச மனுஷன் அவர் மிச்ச கவலை அடைய அப்படி ஆகிறாரு. அந்த விளக்கத்துக்கு அதான் பதில். அப்படி விளக்கம் எடுத்தீங்கன்னா தஜ்ஜால்ட லெவல்ல இருந்தா பெரிய சந்தோஷம், குள்ள மனிதர் லெவல்ல இருந்தா சந்தோஷம் குறவுன்னு அர்த்தம். அப்படியா சந்தோஷம்? அப்படி இல்ல, மிச்ச குள்ளமாகி பெரும் சந்தோஷத்துல இருக்கிறான். ஏன்? அவன் ஆன்மாக்கு அதுக்கேத்த மாதிரி எல்லாம் கொடுத்திக்கிறான். பெரிய மனுஷனாகிறான், உழைப்புக்கு வழி இல்லாம இருக்கிறான். உடலை வச்சல ஆன்மா உயிர், அந்த உயிர் அல்லாஹ் தஆலா பறவையில போட்டு அதுக்குரிய முழு சந்தோஷத்தை அனுபவிக்க கொடுத்தா மிச்ச சந்தோஷமா இருக்கும். அவன் உயிர் தான் அவன். அதுக்கு என்ன தெரியும், நான் வேற உடம்புல இருக்கிறேன், நான் வேற உடம்புல இருக்கிறேன் என்றதுதான் தெரியுமே தவிர சந்தோஷம் என்பது என்ன, ஆன்மாவுக்கு உயிருக்கு ஏற்படுற சந்தோஷம். மறுமை நாள் வார நேரத்துல உயிர் என்ன செய்யும், திருப்பி அந்த உடலுக்கு மீட்டப்படும். இதை வச்சு போட்டு தலைகீழா என்ன செய்யுது, பேசிக்குது. பேசுற டைம்ல உயிர் சிரிச்சிக்கும். ரைட்டா? விஷயம் வழங்காம என்ன செய்யறா, பேசிக் கொண்டிருக்கிறார் சொல்லி உயிரே சிரிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எனவே அன்புள்ள சகோதரர்கள், என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் உயிருக்குரிய இன்பம் அதுதான் கபர்ல நடக்குது.
மறுமை நாள் வருகிற நேரத்தில் உயிர் அந்த உடல்ல என்ன செய்யப்படும்? மீட்டப்படும். அப்ப தூக்கத்தின் நிலைமையில மாதிரி என்ன செய்யும் இருக்கும். அப்ப அந்த அதாபு நடந்ததெல்லாம் எதுக்கு? உயிர் துயில்ல இருக்கிற நேரத்தில் நடந்த அதாபு. ஆனா அதாபு நம்ம என்ன செய்வோம்? கனவுல உணர்ந்தா நனவுன்னு மாதிரி நினைக்கிறோம். கனவுல அதாபு நடக்குது, இது கனவுல தானே பேசாம போட்டுமா நினைக்கிறோம். கனவு டைம்ல பயந்து கத்தி அலறி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாபு தான் அது. கனவுன்னு தெரியாது, கனவுன்னு தெரியாது. பொறவுதான் ஆறுதல். அது எலும்பின பொறவுதான் அந்த ஆறுதல் என்ன செய்யும் இருக்கும். எனவே இந்த அடிப்படை நம்ம புரிஞ்சு கொண்டோம்டா இது ஒரு எந்த வகையில் என்னது முரண் இல்லை. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.